அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதர் அவர்களால் இயற்றப்பட்ட மீனாட்சி ஸ்தோத்திரத்தின் ஏழாவது ஸ்லோகத்தை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். வீணாநாத நிமீலிதார்த்தநயனே விஸ்ரஸ்தசூலீபரே தாம்பூலாருண பல்லவாதரயுதே தாட்டங்கஹாரான்விதே ஷ்யாமே சந்திரகலாவதம்சகலிதே கஸ்தூரிகாபாலிகே பூர்ணே பூர்ணகலாபிராமவதனே மம் பாஹி மீனாம்பிகே. வீணாநாத நிமீலிதார்த்தநயனே விஸ்ரஸ்த சூலீபரே தாம்பூலாருண பல்லவாதரயுதே தாட்டங்கஹாரான்விதே ஷ்யாமே சந்திரகலாவதம்சகலிதே கஸ்தூரிகாபாலிகே பூர்ணே பூர்ணகலாபிராமவதனே மம் பாஹி மீனாம்பிகே. வீணாநாத நிமீலிதார்த்தநயனே விஸ்ரஸ்தசூலீபரே தாம்பூலாருண பல்லவாதரயுதே தாட்டங்கஹாரான்விதே ஷ்யாமே சந்திரகலாவதம்சகலிதே கஸ்தூரிகாபாலிகே பூர்ணே பூர்ணகலாபிராமவதனே மம் பாஹி மீனாம்பிகே. இதன் பொருள், வீணை நாதத்தில் பகுதி மூடிய கண்களை உடையவளே, சற்றே அவிழ்ந்த தலை முடியை உடையவளே, தாம்பூலத்தால் துளிர் போல சிவந்த உதட்டை உடையவளே, காதோலை ஹாரம் அணிந்தவளே, கருநீலமானவளே, பூர்ண சந்திரன் போன்ற அழகிய முகமுள்ளவளே, ஹே மீனாம்பிகையே, என்னை அனுதினமும் காத்தருள்வாயாக என வேண்டுகிறார் ஆதிசங்கர பகவத்பாதர். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.